போட்ட தொகுதி செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் தொகுதியிலிருந்து பேசுறோம்.
ஆ
ஐயா, நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒரு ஃபால் வந்து விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை அப்படின்ற ஒரு வாழ்மொழி தான் நம்ம.
ஆ
அதாவது நமது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைந்தாலும் அவருடைய விதைகளான நாம் முளைத்து விட்டோம்.
ஆ
எந்த தீய சக்தியாலும் நம்ம அழிக்க முடியாது.
ம்.
ஆஹ் அது மட்டும் இல்லாமல் சில விஷயம் வந்து நமக்கு எதிர்ப்பா எதிர்ப்பாதான் நடந்துட்டு இருக்கு ஏடிஎம்கேல. அதாவது நம்ம எது வேணான்றமோ அதுதான் நடக்குது.
ஆ
நமக்கு சாதகமா எந்த விதமான ஒரு கட்சி ஆளுக்கோ அல்லது இருக்க அடிமட்ட தொண்டர்களுக்கோ மதிப்போ அல்லது மரியாதையோ தரப்படுவதில்லை.
ஆ
பிஜேபி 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 அப்படின்னு போனாலும் எத்தனை பிஜேபியுடைய வங்கி வங்கி ஓட்டு வங்கி வச்சு ஏடிஎம் ஜெயிச்சிருவாங்களா, இல்ல நம்ம மாதிரி தொண்டர்களை சேர்த்து ஜெயிப்பாங்களா அப்படின்னு தெரியல.
ஆ ஆ
இன்னொரு விஷயம் என்ன பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்முடைய எதிர்ப்பலைகளை எப்படி தெரியும்? இப்போ உங்க உங்ககிட்ட நாங்க எங்களுடைய குறைகளை சொல்றோம், நீங்க அதை எப்படி வெளிப்படுத்துவீங்கன்னு எங்களுக்கு தெரியல.
ஆ ஆ
எப்படி எங்களை மாதிரி ஒரு ஒருவரா இருக்கீங்க, நீங்க ஒரு விசுவாசின்றதுனால உங்களுடைய ஆதங்கம் எல்லாமே எங்களுடைய எங்களுக்கு தெரியுது. அதே மாதிரி எங்களுடைய ஆதங்கங்கள் எல்லாமே சொல்லப்படுது உங்ககிட்ட, உங்க குறைகளும் எங்க குறைகளும்.
ஆ
அதை அவங்க செவி செவிசாட்சி கேட்பாங்களா இல்ல நம்மள அழைச்சி நீங்க உம் பல முறை ஒரு எம்பியா இருந்திருக்கீங்க, எம்எல்ஏ இருந்திருக்கீங்க, இவ்வளோ பெரிய பொறுப்புல இருந்திருக்கீங்க, ஒரு தமிழ்நாடு பேசப்படுற ஒரு ஆளா இருக்கீங்க. உங்களுக்கே அந்த நிலைமை.
ஆ
உங்க நல்ல ஏதோ நேர்மையா கேட்டதுனால உங்களையே என்ன பண்றாங்க, அதுல இருந்து ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிறாங்க.
<laughs> ஆ
ஆஹ் என்ன மாதிரி ஒரு சாதாரண ஆளு கேள்வி கேட்டா எனக்கான ஒரு மதிப்பு அதாவது ஏதாவது ஒரு தெளிவான விளக்கங்கள் கொடுக்கப்படுமா? கொடுக்கப்படாது ஐயா.
ம்.
ஆஹ் அது மட்டும் இல்லாத நம்முடைய வெளிப்பாடை எப்படி ஐயா நம்ம அவங்க கிட்ட வெளிப்படுத்துறது? இப்போ ஏடிஎம்கே வந்து பிஜேபி வேணான்றேன் நான், பிஜேபி வேணான்னும் போது அதை நான் என்னுடைய வெளிப்பாடை வந்து அவங்க கிட்ட எப்படி சேர்க்கறதுனே தெரியல.
ம். ம்.
ஆஹ் இது ஒரு விஷயம்.
ம்.
ரஜினி கமல் ஆஹ் யாரு அரசியலுக்கு வந்தாலும் சரி, நம்முடைய வாக்கு வங்கி வந்து எப்படி நம்ம எப்படி செலுத்துறது, நம்ம என்னுடைய இது வந்து ரெட்டலைக்கு போடுறோம் அப்படின்னா ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடுவோம்.
ம்.
அப்படி ஓட்டு போடுவோமா, இல்லை நம்ம அதற்கு பதிலாக ஏடிஎம்கே ஜெயிக்க வைக்க தனித்து நின்று எதனாவது பண்ணுவோமா?
ம். ம்.
இது சில குழப்பங்கள் வந்து அதிக ஒரு ஒரு நாளுக்கும் அதிக இது எப்படி சொல்றது, எலெக்ஷன் டைம் வர வர நமக்கே ஒரு இது இருக்கு.
ம்.
இப்போ நீங்க சொல்றீங்க, நீங்க நல்லது சொல்றீங்க, அதெல்லாம் நாங்க ஏத்துக்கிறோம்.
ம்.
இதை வந்து அவங்க ஏத்துக்கணும், அவங்க ஏத்துக்கணும். இப்போ என்ன நம்ம என்னுடைய சார்புல என்னுடைய மாணவர் என்னுடைய மாணவர் எல்லாமே இருக்காங்க, ஸ்டூடெண்ட் எல்லாமே இருக்காங்க.
ம்.
நான் சொன்னா ஓட்டு ஓட்டு போடுறதுக்கு ரெடியா இருக்காங்க. இப்ப நான் போயிட்டு ஆஹ் இது மாதிரி அவங்க சரியில்லை அப்படின்னு நானும் என்னுடைய என்னுடைய இதுவால சொல்ல முடியாது.
ம்.
நீங்க வேற வேற கட்சிக்கு ஓட்டு போடணும்னு சொல்ல முடியாது அப்படின்ற ஒரு நிலைப்பாடுல இருக்கேன்.
ம்.
ஆஹ் அது நான் கட்சி காப்பாத்துறேன்னு வந்த தினகரன் கட்சி காப்பாத்தணும்னா வேற கட்சி தொடங்கக்கூடாது இல்லையா?
ஆமா.
ஆஹ் தினகரன் அண்ணன் தொடங்குறாரு அப்படின்னா இரட்டை இலை தான் என் உயிர் மூச்சு, அம்மா தான் என் வழி மூச்சு அப்படின்றாரு. அப்ப ஏன் கட்சி தொடங்கணும்? வெளியே நம்மள மாதிரி ஒரு பாடுபடலாம் இல்லைங்களா? நம்ம எப்படி நீங்க எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளாவே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, இது மாதிரி சேர்க்கணும், ஒன்றிணைக்கணும், ஒன்றிணைக்கணும், ஆஹ் இது மாதிரி ஒன்றிணைக்கணும்ன்றீங்க. அவரு அவருக்கு அந்த ஒரு இடர்பாடே இல்லையா? நான் வந்து அம்மா வழியில் போராடுவேன், அம்மா கட்சி தான், அவங்க கட்சி மூலியமா கட்சி ஓபன் பண்ணணும்னு அவசியம் இல்லை இல்ல சார். அதை என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, நம்ம வந்து ஒரு செம்பரியாட்டு கூட்டம், ஒரு ஆடு முன்னாடி போனா ஆஹ் அது பின்னாடி வந்துரும். ஏன்னா ஒரு ஆடு போயிட்டு கிணத்துல உள்ள குட்டையில வந்தா செத்து போயிடும். செம்மறி ஆடுக்கு தெரியுமா இந்த ஆட்டு கூட்டம் வந்து நம்ம அவங்க போய் இறந்து போயிட்டாங்க, நம்ம போயிட்டோம் பள்ளத்துல வந்து இறந்துரும் தெரியாது. அது மாதிரி நம்மள நினைச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நிவாரணத்துல, மழை நிவாரணத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்தா போதும். அதுக்கப்புறம் மக்கள் வந்து கொரோனாவால வெளியே பஞ்சம் பட்டினின்னு இருந்தாங்க. அப்போ இந்த அறிவிப்பு விட்டு இருந்தாலும் ஒரு நல்ல இதுதான். இப்போ வரவேற்கத்தக்கது. ஏன்னா இருக்கப்பட்டவங்களுக்கு வரவேற்கத்தக்கதோ இல்லையோ தெரியல, அடிமட்ட மக்களுக்கு வந்து இது வந்து ஒரு வரவேற்கத்தக்க இதுவாதான் அமைஞ்சிருக்கு. அது சாத்தியக்கூறு ஓகே தான். ஆனா இந்த டைம்ல இது தேவையா? விவசாயிகள் எல்லாமே நமக்கு இப்போ இருக்கிற நிலைமையில டெல்லியில போயிட்டு முற்றுகையிட்டு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. இப்ப பிஜேபி வந்து விவசாயிகளுக்கு ஆப்போசிட் இருக்கிற தோழமை கட்சியா அல்லது எதிர்கட்சியான்னு தெரியல ஐயா. எதிர்கட்சியா தோழமை கட்சியா ஐயா விவசாயிகளுக்கு இப்போ இப்ப இருக்கிற நிலைமையில பிஜேபி?
இல்ல, அதாவது பார்த்தீங்கன்னா நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நான் தான் முதல் முதல்ல இந்த கருத்தை வந்து ஒரு டிவி விவாதத்துல சொன்னேன். பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து தமிழ்நாட்டு நலன்களை பாதுகாப்பதற்காக நாடாளுமன்றத்துல தேவைப்பட்டால் எதிராக கூட வாக்களிக்கணும். காவிரி மேலாண்மை வாரியத்தை அவர்கள் அமைக்க தவறினால், உச்சநீதிமன்ற தீர்ப்பை ஏற்க தவறினால் அதிமுக எதிர்த்து வாக்களிக்க வேண்டும்னு சொன்னேன். நான் பேசி முடிச்ச சில மணி நேரங்கள்ல என்ன கட்சியை விட்டு நீக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க.
அது அதுதான் அதுதான் ஐயா. உங்களுக்கு நீங்க ஒரு லெஜண்ட், அதாவது எப்படி சொல்றது, ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி, நீங்க ஒரு சமுதாயத்துல முன்னேற்றத்துல இருக்கீங்க, உங்களுக்கே இந்த நிலைமை.
அடுத்து அதாவது அதெல்லாம் முக்கியம் இல்ல. நான் தான் ஓபிஎஸ் இபிஎஸ் இணைச்சு கட்சியை நல்லா ஸ்ட்ராங் பண்ணி அமைச்சரவையை ஸ்ட்ராங் பண்ணி உட்கார வச்சேன். அதற்கு பிறகு அடிப்படை தொண்டர்களாலதான் அதிமுக அவருடைய தலைவர் பொதுச் செயலாளர் என்பவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். இதுதான் எம்ஜிஆர் அவர்கள் வகுத்த அந்த கொள்கை, அந்த இந்த கட்சியினுடைய பைலா விதிகள். ஆஹ் அந்த வழியில தான் இது நடக்கணும். அதை சசிகலா செய்ய தவறியதாலதான் நான் எதிர்த்தேன். அந்த வழியில தான் நம்ம இது செயல்படணும்னு சொல்லி சொன்னேன். அதற்கு தொடர்ந்து குரல் கொடுத்த காரணத்தினால அந்த வழக்கை வாபஸ் வாங்க சொல்லி இவர்கள் வந்து என்னை கைது செய்தார்கள். அன்றைக்கு நான் சொன்னேன், நீ ஆயிரம் முறை நீ அதை செய், ஆனா இருந்தாலும் என் கொள்கையில நான் பின்வாங்க மாட்டேன்னு சொன்னேன். இன்னைக்கு கூட எனக்கு ஒரு பத்திரிகையாளர் சொன்னாரு, அவர்கள் உங்களை கைது செய்ததற்கு பிறகுதான் நீங்க இன்னும் வலிமையா உங்க கருத்துக்களை வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, முதல்ல விட இன்னும் வேகமா செயல்படுறீங்கன்னு சொன்னாரு. ரெண்டாவது, நீங்க இந்த இன்னைக்கு காலையில கூட மிக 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 மூத்த அமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மூளையாக செயல்படக்கூடியவர் கூட என்னோடு பேசினாரு. அப்ப அவர்கிட்டயும் நான் சொன்னேன், இது பாருங்க, உங்களோடு நான் இணைந்து செயல்படுவதற்கு நான் தயார். எந்த காலகட்ட கட்டத்திலையும் எனக்கு தனி கட்சி ஆரம்பிக்கிற எண்ணமெல்லாம் இல்லை, தனி அணி ஆரம்பிக்கிற எண்ணமெல்லாம் இல்லை. என்னுடைய நோக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பலப்படுத்துறது தான் அப்படின்னு. ஆனா அவர் ஒன்னே என்ன சொன்னாருன்னா, ஆனா நீங்க வந்து பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கிறங்கிறதுல உறுதியா நிக்கிறீங்க, நாங்க பாரதிய ஜனதா கட்சியோடு தான் கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறதுல இருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியோடு நாங்க கூட்டணி இல்லைன்னா அது வந்து அது பல பாதிப்புகள், அது அவருக்கு தெரியும் என்னென்ன பாதிப்புகள் அப்படிங்கிறது, அது எனக்கும் தெரியும்.
ஐடி ஐடி ரைடு தான் ஐயா நடக்கும்.
அதனால வந்து நீங்க நீங்க இணைஞ்சு நம்ம வந்து எங்களோட வந்து நீங்க உட்கார்ந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு ஒரு கொள்கை ரீதியான நீங்க இவ்வளவு தூரம் முன்னெடுத்து போயிருக்கிறீங்க, அதுல பாதிப்புகள் வரும். இல்ல நீங்க இணைந்ததுக்கு அப்புறம் நாங்க பிஜேபியோட போறோம்னு நீங்க அதை எதிர்த்தீங்கன்னா மறுபடியும் கட்சிக்குள்ள குழப்பம் தானா வரும் அப்படின்னு. அவர் முழுமையா என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்க நான் அது கொள்கை கிடையாது, ஒண்ணும் கிடையாதுப்பா, நமக்கு ஏதோ ஒரு சீட்டு கொடுங்க, நமக்கு வேணுங்கிறவங்களுக்கு ஒன்னு ரெண்டு சீட்டு கொடுங்க, ஒரு ஒன்னு ரெண்டு கான்ட்ராக்ட் கொடுங்க, கொஞ்சம் செலவுக்கு காசு கொடுங்கன்னு போறதுன்னா சரிண்ணே அப்படின்னு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதாவது முப்பத்தி ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோடு எண்பத்தி நாலுல சட்டமன்ற உறுப்பினராக என்னுடைய இருபத்தி நாலாவது வயதுல நான் பயணித்திருக்கிறேன். அதனால அப்ப இருந்து எழுபத்தி ரெண்டுல இருந்து இந்த கட்சியில வந்து இருக்கிறோம். நான் ஏன் இவ்வளவு ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, நீங்க ஒரு ஒரு ஆசிரியராக இருக்கிறீங்க. அஹ் ரெண்டாவது வந்து இப்ப நீங்க ஒரு நல்ல கேள்வியை வந்து நீங்க முன் வச்சீங்க, நம்முடைய நிலைப்பாடு என்ன? இது வந்து நிச்சயமா தினகரன் வந்து அவர் முதலமைச்சர் ஆகணுங்கிறதுக்காகத்தான் அவர் அந்த கட்சிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்துறாரு, போராடுறாரு, அவ்வளவுதான், வேற யாருக்காகவும் இல்லை. ஆனா நான் அதே மாதிரி கமலஹாசன் செய்யறாருன்னா அவர் சீஃப் மினிஸ்டர் ஆகணுங்கிறது செய்யறாரு. ஆனா நான் செய்வது எல்லாமே வந்து கட்சி எம்ஜிஆரால தான் நாம வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறோம், எம்ஜிஆரால தான் இந்த கட்சி வந்து ஒரு இவ்வளவு வலிமையான கட்சியா இருக்குது. இன்றைக்கு தமிழ்நாட்டுல வந்து பிஜேபி கூட அந்த எம்ஜிஆரை முன்னிறுத்தி அரசியல் செய்யறாங்க. ஒரு ரஜினிகாந்த் கூட எம்ஜிஆர் ஆட்சியை அமைப்பேன்னு சொல்றாரு, ஒரு கமலஹாசன் கூட எம்ஜிஆர் ஆட்சியை அமைப்பேன் அல்லது நான் எம்ஜிஆர் நீட்சின்னு சொல்றாருன்னா, கடந்த நான்காண்டு காலமாக நான் என்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த தொலைக்காட்சிகள்ல பேச ஆரம்பிச்சனோ அன்றைக்கிலிருந்து பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது இந்த நான்கு ஆண்டு காலம் பாருங்க, எம்ஜிஆர் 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 அப்படிங்கறது வந்து மிக உயர்த்தி குரல் கொடுத்து அந்த எம்ஜிஆர் புகழை, ஏன்னா அந்த ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பத்துக்குள்ள கூட பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல கொஞ்சம் எம்ஜிஆரை மறந்துட்டாங்க. ஆனால் இன்றைக்கு அந்த வலிமையோடு நம்ம உயர்த்தி பிடித்து கொண்டு வந்திருக்கிறோம். அந்த கட்சியை வலிமைப்படுத்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். ஆனா நம் தேர்தலில் நம்முடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கறத நீங்க ஒரு அருமையான கேள்வியை முன்வைத்திருக்கிறீங்க. நம்ம யோசிப்போம், இந்த கூட்டணி எல்லாம் எப்படி அமையுதுன்னு சொல்லி பார்ப்போம். பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் எப்படி, ஏன்னா பிஜேபி ரெட்ட குதிரையில சவாரி செய்யறாங்க. ஒரு பக்கம் ரஜினிகாந்த் சொல்றாங்க, ஆனா ரஜினிகாந்த் பிஜேபியோட இல்லைன்னு சொல்லி சொல்றாரு. இந்த
இல்ல ஐயா, ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் வந்துட்டு பி டீம் பிஜேபியுடைய பி டீம் தான்ன்றாங்க. எனக்கு தெரிஞ்ச அளவு ரஜினிகாந்த் பி டீம் தான்ன்றாங்க, பிஜேபியுடைய பி டீம்.
அதான் அப்ப நம்ம என்ன செய்யலாம்னா, அந்த ஜனவரி மாதத்துல இப்ப நம்ம நம்முடைய நிகழ்ச்சி அப்படிங்கறத நம்ம தொடர்ந்து நகர்த்திட்டு தான் இருப்போம். ஜனவரி இறுதி வரை நம்ம இந்த ஜூம்லயே எல்லாரும் கனெக்ட் பண்ணி பேசுவோம். பிப்ரவரி மார்ச்ல தொகுதி வாரியாக தமிழ்நாடு முழுக்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் நான் சுற்றுப்பயணம் வருவதற்கு நான் தயார். ரெண்டாவது, இது வந்து பிஜேபி மட்டுமே அல்ல, பல விஷயங்களை வந்து நம்ம நீங்க பார்த்தீங்கன்னா விவசாயத்துல அவர் வந்து ரொம்ப மிகச்சிறந்த கருத்துக்களை சொன்னாரு. நீங்க வந்து ரொம்ப அழகா ஒரு ஆசிரியர், உங்க பாணியில நல்ல கருத்துக்களை வந்து நீங்க வந்து முன் வச்சிருக்கிறீங்க. அதே மாதிரி ஒரு இன்ஜினியரிங் காலேஜ்ல நான் ப்ரொஃபசர்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து பேசினாரு. அப்ப இது போல ஒரு நல்ல சமுதாயத்துல வந்து நல்ல சிந்தனை உடையவர்கள், ஒரு நேர்மையான வழியில இப்ப இந்த அரசாங்கம் நடக்கணும்னு நினைக்கிறவங்க, எம்ஜிஆர் உடைய கட்சி வலிமையாக விளங்க வேண்டும்னு நினைக்கிறவங்க, அந்தந்த பகுதியில நம்ம ஒன்று திரட்டி எல்லோரையும் அந்தந்த கட்சிக்காரங்களை வந்து நம்ம அந்தந்த தொகுதியில சந்தித்து அவர்களோடு நம்ம கலந்து பேசுவோம். ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் காலங்கள்ல நான் பார்த்ததெல்லாம் அந்தந்த தொகுதியில யார் வேட்பாளருங்கிறத அந்த தொண்டர்கள் தான் முடிவு செய்வார்கள். கட்சியினுடைய முடிவு அப்படிங்கிறது வந்து எம்ஜிஆர் வந்து அந்த தொண்டர்கள் எடுக்கிற முடிவை தான் பிரதிபலிப்பார். ஏன்னா எண்பதுகள்ல திமுகவும் அண்ணா திமுகவும் இணையலான்னு கூட ஒரு முடிவு வந்து வந்துருச்சு. ஆனால் அந்த தொண்டர்கள் வெகுண்டு எழுந்து வேலூர்ல ஒரு கூட்டம் போட்டாங்க, இந்த இணைப்பை நாங்கள் ஏற்க மாட்டோம், நாங்கள் விரும்பலன்னு. ஆனா எம்ஜிஆர் அவர்கள் அதை விட்டுட்டார். தொண்டர்கள் விரும்பலன்னா அது வேண்டாம். அது மாதிரி இந்த எம்ஜிஆர் அது தாரக மந்திரமே கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவெடுப்பான் அப்படிங்கிறதுதான். நம்ம இந்த கட்சியை ஒருங்கிணைத்து தொண்டர்கள் என்ன நினைக்கிறார்களோ என்ன முடிவெடுக்கிறார்களோ அதை ஒருங்கிணைத்து நம்ம அந்த திசையில வந்து நம்ம போவோம். ஜனவரி வரைக்கும் இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து வாரங்கள் வந்து நமக்கு இருக்கு. இன்னும் பத்து மீட்டிங் இருக்கு. ஒரு எழுபது மீட்டிங் அளவுக்கு வந்து நம்ம வந்து இதை செய்தரலாம். இதுல தமிழ்நாடு ரெண்டாவது ஒவ்வொரு மீட்டிங் பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் வந்து அதை பார்க்கிறாங்க. நம்முடைய நிகழ்ச்சிகள்ல நீங்க என்னோட Facebookல போய் பார்த்தீங்கன்னா இருக்கும், நம்ம வாட்ஸ்அப் குரூப்புகள்ல இருக்கும், எல்லாமே எல்லா இடங்களிலுமே பார்த்தீங்கன்னா நம்ம செய்திகள் போய் ரீச் ஆயிருக்குது. நம்ம மேற்கொண்டு அந்த பிப்ரவரி மார்ச் அந்த இரண்டு மாதங்கள்ல தமிழ்நாடு முழுக்க தொண்டர்கள் கருத்து கருத்தை அறிந்து ஒரு சரியான முடிவு எடுப்போம். அந்த முடிவு என்பது ஒன்று, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பாதுகாப்பதாக, எம்ஜிஆர் புகழை பாதுகாப்பதாக, லஞ்சம் ஊழலுக்கு அப்பாற்பட்டு வளர்ச்சி பாதையை நோக்கி தமிழகத்தை வழிநடத்தி செல்லுவதாக ஒரு முடிவை வந்து நம்ம எடுப்போம். இன்னும் நமக்கு அது காலம் இருக்கு. அதுக்குள்ள என்ன நடக்குது அரசியல்ல அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த நேர மக்கள் மனநிலை என்ன, நீங்க எல்லோரும் என்ன நினைக்கிறீர்களோ அதை ஒட்டி நம்முடைய முடிவுகளை எடுப்போம். சரி, ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. இனி யாராவது பேசணும்.